ஒரு நீதிபதி நம்ம ஐயா ஜி சுவாமிநாதன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு விடுதலை கொடுக்கலாம், இவர் மேல குண்டா சட்டம் போட தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அடுத்த நீதிபதி வந்து பி பாலாஜி அப்படின்ற நீதிபதி அவர்கள் இல்லை இல்லை இவர் மேல இருக்கக்கூடிய குண்டா சட்டத்தை வந்து ரத்து செய்ய முடியாதுன்னு அவர் வந்து வேறுபட்ட மாறுபட்ட தீர்ப்பை கொடுத்திருக்காரு. இதே நீதிபதி அவர்கள் தான் சவுக்கு சங்கர் மீது வழக்கு போட்டு உள்ள தள்ளினவர், சிறையில வச்சிருந்தாரு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்ப அதே நீதிபதி தான் இவருக்கு வந்து இந்த வழக்கு அவசரமா எடுத்து நடத்துறாரு திரு ராமன் அவர்கள். அவருக்கே புரியல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நீதிபதியே சொல்றார், வெயிட், ட்விஸ்ட் இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள்லாம் வந்து அவங்களாம் பெரிய ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு, கவர்னருடைய மாளிகையிலேருந்தே சோர்ஸ் எடுத்து பேசக்கூடியவர் அவரு. இந்த வழக்கை நீங்க விசாரிக்க கூடாது அப்படின்னு ஒரு நீதிபதியை பார்த்து சொல்லக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? அப்படி சொல்லியிருக்கக்கூடியவர்கள் யார்? அப்போ யாராவது வந்து இந்த வழக்கை நீங்க விசாரிச்சுதான் ஆகணும்னு சொன்னா நம்ம நீதிபதி அவர்கள் நான் அதெல்லாம் முடியாது, நீ சொன்னா நான் கேட்கணுமா, விசாரிக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாரா? புரட்சி பெண் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அண்மையில நம்முடைய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய ஒரு முக்கிய தீர்ப்பு, நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு அப்படின்றத விட இரண்டு நீதிபதிகள், நம்மளுடைய சுவாமிநாதன் ஜி, அதாவது சுவாமிநாதன் ஐயா நீதிபதி அவர்கள் வழங்கிய ஒரு குறிப்பிட்ட தீர்ப்பும், அதே போல பிபி பாலாஜி என்று சொல்லக்கூடிய நீதிபதி அவர்கள் வழங்கின தீர்ப்பை பத்தி தான் தமிழ்நாட்டில் மக்கள் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரை பற்றிய வழக்கு அப்படின்னா, இதுதாங்க நம்ம சுதந்திர போராட்ட தியாகியும் தமிழ்நாட்டினுடைய போர் காவலராக இருக்கக்கூடிய திரு சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அப்படி என்ன நீதிமன்றமோ அல்லது நீதிபதியோ தீர்ப்பு வழங்கியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், அவர் குண்டா சட்டத்துல வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. குண்டர் சட்டம் அப்படின்றது, அந்த சட்டத்தின் படி கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் இருந்தார். இப்போ அவரை வந்து சென்னைக்கு மாற்றணும், புழல் சென்னைக்கு மாற்றணும் அப்படின்ற அடிப்படையிலையும் அவர் அந்த குண்டா சட்டத்தை ரத்து செய்யணும், அதே போல் என்னுடைய மகனை என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றத ஒரு ஆட்கொணர்வு மனுவும் சேர்த்து போடப்பட்டிருக்குது. அவங்களுடைய அம்மா கமலா அவர்கள் போட்ட வழக்கு. இப்போ இந்த வழக்குக்குள்ள போய் இந்த தீர்ப்பை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி பொதுவாக நம்மளுடைய காதுகளில் வந்து விழக்கூடியது குண்டா சட்டம். அது என்ன இந்த குண்டர் சட்டம் அப்படின்றதுன்னா, இது யாரால கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1982 நம்முடைய மறைந்த எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது எதன் அடிப்படையிலனா, மது தயாரிப்பவர்கள், அதே போல மது விற்பனை செய்யக்கூடியவர்கள், பெண்களை கடத்தக்கூடியவர்கள், சமூகத்திற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியவர்கள், பொது அமைதியை வந்து சீர்குலைக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான ஆஸ்பெக்டில் செய்யக்கூடிய தவறுகளை வந்து இவர்களை கைது செய்து சிறையில் போடணும் அப்படின்றது. அது நாளடைவில் சீர்திருத்தம் கொண்டு வந்து இன்னும் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த சைபர் குற்றங்கள், முகநூல் வழியாக வரக்கூடிய அந்த குற்றங்கள், அவதூறுகள், அதே போல் வந்து பெண்கள் மீதான தாக்குதல், பெண்களுடைய கண்ணியத்தையும் ஒழுக்க குறைவையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் மீது இந்த வழக்கை வந்து தொடரலாம் அப்படின்றது. குறிப்பாக இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஜாமீன் கிடையாது. நிச்சயமாக 12 மாதம் வந்து அவங்க சிறையில் இருக்கலாம். இதுதான் இந்த சட்டம். இன்னும் வந்து போக்சோ, அதாவது 18 வயது கீழ் இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள் மீது நடத்தப்படக்கூடிய அந்த பாலியல் வன்புணர்வுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவர்களை இந்த கூண்டா சட்டத்தின் கீழ் அடைக்கக்கூடியது வந்து இந்த சட்டத்தினுடைய ஒரு சிறப்பு. இங்க வந்து பேச்சுக்கே இடமே கிடையாது. இவர்களுடைய குற்றம் அடிப்படை முகாந்திரம் இருக்குது, குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னா 12 மாசம் சிறையில தான் இருக்கணும், வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப இந்த அடிப்படையில தான் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு நீதிபதி நம்ம ஐயா ஜி சுவாமிநாதன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு விடுதலை கொடுக்கலாம், இவர் மேல குண்டா சட்டம் போட தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அடுத்த நீதிபதி வந்து பி பாலாஜி அப்படின்ற நீதிபதி அவர்கள் இல்லை இல்லை இவர் மேல இருக்கக்கூடிய குண்டா சட்டத்தை வந்து ரத்து செய்ய முடியாதுன்னு அவர் வந்து வேறுபட்ட மாறுபட்ட தீர்ப்பை கொடுத்திருக்காரு. இப்போ இந்த ரெண்டு பேருனுடைய டிவிஷனல் பெஞ்ச்ல இருந்து அடுத்தது மூன்றாம் நீதிபதிக்கு போக போகுது. அவர்கள் என்ன தீர்ப்பை சொல்ல போறாங்களோ அது அடிப்படையில தான். இதுக்கு மேல போகணும்னா அப்படின்னா அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான். சரி, ஓகே. இது சாமானிய மக்களுக்கு இது சாத்தியமான்னு கேட்டால் கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த கூண்டாசுல போறவங்களாம் நிறைய குற்றம் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த மாதிரி இந்த கஞ்சா விற்பனை செய்யக்கூடியவங்க, மது பாட்டில் வச்சிருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி ஆட்கள் மேலாம் வந்து இந்த குண்டா சட்டம் போட்டு ஒரு வருஷம் வந்து ஜெயில இருந்து வெளியில வருவாங்க. இப்போ இந்த மாதிரி பெண்களை தர குறைவா திரு சவுக்கு சங்கர் பேசினாருன்னு நமக்கு தெரியும். காவல் பணிபுரியக்கூடிய குறிப்பா இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டரு, கான்ஸ்டபிள்ஸ் ரேங்க்ல இருக்கக்கூடிய, எஸ்பி போன்ற ரேங்க்ல இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் ஐஜியை பார்த்து காதல் வருதுன்னு சொன்னா அவங்க என்ன அழகை பார்த்தா காதல் வருது, அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த பதிவு, அதாவது அந்த பொறுப்பு தான், அவங்க ஹையர் அஃபீஷியல்ஸா இருக்கிறாங்க, அதன் மூலியம் ஆதாயம் தேடலாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு. இது பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி குறிப்பா பெண் காவலர்கள் வந்து நிறைய அவர் மீது குற்றச்சாட்டப்பட்டு நிறைய புகார்களை கொடுத்தாருங்க. அதனுடைய அடிப்படையில தான் இவர் கைது செய்ய வச்சிருந்தாங்க. சரி, இப்போ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மே மாதம் அப்படின்றது விடுமுறை காலம். பொதுவாக வெயிலினுடைய தாக்கம் இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து விடுதலை, அதாவது விடுமுறை காலம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வாரத்துக்கு 5 நாள் இயங்கக்கூடிய நீதிமன்றம் வாரத்துக்கு 2 நாட்கள் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி வந்து அட்மிஷன், அதாவது நம்ம வழக்கு வந்து அவசர வழக்குகளை மட்டும்தான் எடுப்பாங்க. அடுத்தது அதன் மீதான விமர்சனங்கள், அதாவது அந்த வழக்கின் மீது நடக்கக்கூடிய விவாதங்கள், அதனுடைய தீர்ப்புகள், இது 2 நாள். அப்படி இருக்கும் பொழுது சென்னையில குறிப்பிட்டு கரெக்டாக வெள்ளிக்கிழமை வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இதற்கு முன்னால் வந்து 14 வழக்குகள் வந்திருக்கும் பொழுது அந்த வழக்குகளை எல்லாம் நோட்டீஸ் ஃபார் 6 வீக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. யாருன்னா நம்முடைய ஐயா நீதிபதி ஜி, யாருன்னா சுவாமிநாதன் ஜி ஐயா அவர்கள் தான் அது போட்டிருக்காரு. அப்போ நீங்கள் பார்க்க போனீங்கன்னா மற்ற வழக்குகளுக்கெல்லாம் 6 மாதம் 6 மாதம் 6 வாரம் 6 வாரம்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய வழக்கை வந்து ஒரு அர்ஜென்ட் பெட்டிஷனாக எடுத்து, அட்வான்ஸ் ஹியரிங் பெட்டிஷனாக எடுத்து அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காரு. அப்படி பார்க்க போனீங்கன்னா அரசுக்கு, காவல்துறைக்கு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு. 2.15க்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வந்து டேபிளில் வரணும் இந்த வழக்கு சம்மந்தமாக அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவசர அவசரமாக அதுக்கப்புறம் காவல்துறை சார்பாக கொடுக்குறாங்க. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டினுடைய அடிஷ்னல் ஜெனரல், அதாவது வழக்கறிஞர், தமிழ்நாட்டினுடைய வழக்கறிஞர், அவர் தலைமை வழக்கறிஞரே வந்து நேரில் இந்த வழக்குக்கு வந்து நிற்கிறாரு, திரு ராமன் அவர்கள். அவருக்கே புரியல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நீதிபதியே சொல்றார், வெயிட், ஒரு ட்விஸ்ட் இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த வழக்கு வந்து நிதானமாக விவாதிக்க வேண்டிய ஒரு வழக்கை, விசாரிக்க வேண்டிய ஒரு வழக்கை ஏன் இவ்வளவு அவசரம் அப்படின்றது தலைமை வழக்கறிஞருக்கே ஒரு யோசனையா இருக்குது. அவருக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்துருச்சு. அவரை வந்து அவர் மீது போட்ட அந்த கூண்டாஸ் வழக்கு ரத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் பாஸ்ட் பேக்ல போய் பார்த்தா இதே நீதிபதி அவர்கள் தான் சவுக்கு சங்கர் மீது வழக்கு போட்டு உள்ள தள்ளினவர் சிறையில வச்சிருந்தாரு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ அதே நீதிபதி தான் இவருக்கு வந்து இந்த வழக்கு அவசரமா எடுத்து நடத்துறாரு. அப்போ இது வந்து சமூக வலைத்தளங்கள்ல எப்படி பேசப்படுது, மக்களுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா சுபவீ அவர்கள் கூட இந்த வழக்கை பத்தி பேசியிருக்கிறாரு. அது எப்படி நீதிமன்றம் இவ்வளவு எளிமையாக இந்த விசாரணையை எடுத்து இவ்வளவு சீக்கிரமா தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றது என்னை போன்ற நம்மை போன்ற பாமர மக்களுக்கு இது புரியல, நீதிபதி அவர்கள் தான் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல இந்த சர்ப்ரைஸு ட்விஸ்ட்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா நீதிபதியே சொல்றாரு, என்னை மிகவும் பெரிய பலத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்கவர்கள் 2 பேர் வந்து சந்திச்சாங்க, அவங்க இந்த வழக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால இந்த வழக்கை நான் உடனடியாக எடுத்து விசாரிச்சு நிச்சயமாக இதற்கு வந்து நீதியை நிலைநாட்டியே ஆகணும் அப்படின்ற அடிப்படையில் நான் இந்த வழக்கை எடுத்திருக்கேன், தீர்ப்பு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு நீதிபதியை எப்படி போய் வெளியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க ஒரு நபர் அவரை போய் சந்திக்க முடியும், அல்லது 2 நபர் அவரை சந்திக்க முடியும் அப்படின்றது நீதிமன்றத்திலே பயணம் செய்யக்கூடிய எனக்கு போன்றவர்கள்லாம் ஒரு அச்சம். நானே வந்து சில வழக்குகளில் நீதிமன்ற அறை இருக்கும், அதாவது நீதிபதிகளுக்கான அறை, அங்கேயே போய் கூட விசாரணைகள் நடக்கும், இரு தரப்பு போய் பேசுவாங்க, அப்படிலாம் நடந்திருக்கு. எங்களுடைய சீனியர் அட்வொகேட்ஸ் கூட நானும் போயிருக்கேன். அதே போல் ஒரு நீதிபதியை சந்தித்து நம்ம ஒரு வாழ்த்து வாங்கணும் அல்லது ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், ஏதோ நமக்கு அவர்கிட்ட ஒரு அன்பளிப்பாக நம்ம அவரை வந்து அன்பாக போய் சந்திக்கணும் அப்படின்னா அதை போய் பார்க்கலாம். ஆனால் இங்கே நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்ட 2 பேர், அதுவும் மிகுந்த ஒரு செல்வாக்குள்ளவங்க எப்படி போய் நீதிபதியை சந்திச்சிருக்க முடியும்? அப்ப நீதிபதியை சந்திச்சதுனால இந்த வழக்கை நீங்க விசாரிக்க கூடாது அப்படின்னு ஒரு நீதிபதியை பார்த்து சொல்லக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? அப்படி சொல்லியிருக்கக்கூடியவர்கள் யார்? இதை வந்து நீதிபதி அவர்கள் தான் நமக்கு சொல்லணும். இப்ப இதை தான் நம்முடைய ஐயா சுபவி என்ன சொல்றாருன்னா, அப்போ யாராவது வந்து இந்த வழக்கை நீங்க விசாரிச்சுதான் ஆகணும்னு சொன்னா நம்ம நீதிபதி அவர்கள் நான் அதெல்லாம் முடியாது, நீ சொன்னா நான் கேட்கணுமா, விசாரிக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்றத நம்மை போன்ற பாமர மக்களுக்கு இது விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா மக்களும் எல்லாருமே வந்து நம்ம நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதற்கு முன்னால் சவுக்கு சங்கர் என்னென்ன பேசியிருக்கிறாரு, அவர் தொடர்ச்சி என்ன நடந்திருக்குது அப்படின்றத நாம வந்து கவனத்துல தான் வச்சுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தீர்ப்பு வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இதனுடைய அடுத்த கட்டம் மூன்றாவது நீதிபதி கிட்ட போய் அவர் என்ன தீர்ப்பு சொல்ல போறாரு அப்படின்றத அடிப்படையில தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்முடைய பேரறிஞர் அண்ணா சொல்வார் பார்த்தீங்களா, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீல்களுடைய வாதம் தான் விளக்கு அப்படின்னு சொல்லி சொல்வாரு. அது சாமானிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு. சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள்லாம் வந்து அவங்க பெரிய ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு. கவர்னருடைய மாளிகையிலேருந்தே சோர்ஸ் எடுத்து பேசக்கூடியவர் அவர், சாதாரண கிடையாது. இன்னும் காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்தெல்லாம் வந்து சோர்ஸ் எடுத்து பேசக்கூடியவர். அமைச்சர்கள் மீது அவர்கள் செய்யக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதாவது அவர்கள் மீது நடக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர். அவரை நீங்க சாமானிய மகனா நினைச்சிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இதற்கு முன்னால் நீதிபதி அவர்கள் சுவாமிநாதன் அவர்கள் வழங்கிய தீர்ப்பு வந்து ஒரு பெரிய கண்டனத்துக்குரிய தீர்ப்பா மாறுச்சு, நமக்கு நல்லாவே தெரியும். பாரம்பரியமாக பக்தர்கள் சாப்பிட்ட எச்சல் இலையில திருப்பி அதே பக்தர்கள் உருளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாரு. இது அடிப்படை மத சுதந்திரம் வேற சொல்லியிருந்தாரு. இப்ப இது வந்து ஒரு பெரிய கண்டனத்தை ஏற்படுத்தியது. மதிப்பிற்குரிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் கூட இது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு கருத்து, ஒரு தீர்ப்பு. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இது தவறுன்னு சொன்ன பிறகும் எப்படி இந்த நீதியை வழங்கலான்னு சொல்லி நீதிபதியே வந்து எதிர்த்து துணிச்சலாக அவருடைய அந்த கேள்வி கணைகளை வச்சாரு. அதே போல ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர்கள் கூட இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து தவறானது, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நாகரிக சமூக மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்திருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அடுத்த கட்டமாகவே இந்த வழக்கினுடைய பின்னணி இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுன்னு பல பேருக்கு அதிர்ச்சியும் சில பேருக்கு வந்து இது எதிர்பார்க்கப்பட்டதோ அப்படின்ற ஒரு கணத்துல தான் போயிட்டு இருக்குது. எதுவாக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான் நாம். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாம் அனைவருமே ஏற்றுக்கொண்டு மதித்து போக வேண்டியதுதான். அப்போ ஆனாலும் கூட ஜனநாயகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்குது. அந்த விதத்தில் நீதிமன்ற தீர்ப்பை கூட நாம் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் எந்த வித உள்நோக்கமும் இதில் நம்ம கற்பிக்க கூடாது அப்படின்றதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். சவுக்கு சங்கர் அவர்களுடைய இந்த ஜாமீன் உறுதியாக கிடைக்குமா? மூன்றாவது நீதிபதி சட்டத்தின் அடிப்படையில தான் தீர்ப்பு சொல்ல போறாரா, அல்லது அவர் வந்து என்ன ஒரு ட்விஸ்ட்டை ஒரு சர்ப்ரைஸை நமக்கு கொடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.